பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழ் இகழ்வார் வெருளே எனை விட்டிடுதி கண்டாய். மெய்மையார் விழுங்கும் அருளே அணிபொழில் உத்தரகோசமங்கைக்கு அரசே, இருளே வெளியே இகபரம் ஆகி இருந்தவனே. அழகிய சோலைகள் சூழ்ந்த திரு உத்தரகோசமங்கைக்கு அரசே, எங்கும் நிறைந்த மெய்ப்பொருளே, இவ்வுலகில் காப்பாற்றுவார் எவருமின்றி தனியனாய்க் கிடக்கும் எனக்கு தஞ்சம் அளித்து காப்பவனே, நின் புகழை இகழ்வார் யாரே ஆயினும் அவருக்கு அச்சம் தருபவனே, மெய்ப்பொருளாகிய உன்னைத் தம் உள்ளுணர்வால் உணரும் மெய்யடியார் பருகும் அருளாகிய இன் அமுதமாக இருப்பவனே, என்னை கைவிட்டு விடாதே. நான் உன் அடைக்கலப் பொருள். இகம் என்னும் இவ்வுலகிலும் பரம் என்னும் மறு உலகிலும் விளங்குபவனே, உன்னை உணராதார்க்கு அறியாமை அஞ்ஞானம் என்னும் இருளாகவும், உன்னை உணர்வார்க்கு அவ் அஞ்ஞான இருளைப் போக்கும் மெஞ்ஞான ஒளியாகவும் திகழ்ந்து எல்லாமாக எங்கும் எவ்வுயிரையும் ஆட்கொள்ள வல்லாய். என்னை விட்டு விடாமல் எனக்கும் அருள் செய்து ஆட்கொள்வாயாக.